வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். தமிழ் தென்றல் திருவிக்கா என்று அழைக்கப்படும் திரு we. Kalyana Sundaram அவர்களின் 143வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை பெரம்பூர் செம்பியம் திருவிக்கா நகரில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு திருவிக்கா நகர் குடியிருப்பு சார்பாகவும் அறக்கட்டளை சார்பாகவும் 26/8/2025 அன்று காலை 8:30 மணிக்கு மாலை அணிவிக்கப்பட்டு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இச்சிலையை முன்னாள் முதல்வர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் திருவிக்கா நகர் அறக்கட்டளை தலைவர் திருவிக்கா நகர் கருணாநிதி, பொதுச் செயலாளர் திரு CP Haridas, பொருளாளர் கோவிந்தசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அனைத்து இந்திய முதலியார் சங்கத்தின் தலைவர் தயாளன் அவர்களும் தலைமை வகித்தார். கொள்கை பரப்பு செயலாளர் திரு பார்த்தசாரதி அவர்கள் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்வில் அனைத்து முதலியார் வேளாளர்கள் சங்கங்களின் பேரவையின் தலைவர் WB Palani அவர்களும் மருத்துவ அணி செயலாளர்கள் கஜேந்திரபாபு அவர்களும் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். திருவாளர்கள் ஆர். தயாளன், ஹரிதாஸ், கோவிந்தசாமி, கருணாநிதி, பார்த்தசாரதி ஆகியோர் திருவிக்காவின் பெருமைகளை எடுத்துரைத்தனர். நகர குடியிருப்பு துணைத் தலைவர் துக்காராம் அவர்கள் நன்றி உரையாற்றினார். பேரவையின் நிர்வாகிகள் ராமலிங்கம், வீரராகவன் உள்ளிட்ட பலர் கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தேநீர் மற்றும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜ்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனம் என்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஓர் தமிழுக்கு மதுவென்று பேர். தமிழுக்கு மதுவென்று பேர். இன்பத் தமிழ் எங்கள் உரிமை பயிருக்கு வேர், பயிருக்கு வேர். தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே!
திருவிக புகழ் வாழ்கவே! திருவிக புகழ் வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! திருவிக புகழ் வெல்கவே!